வணக்கம் நண்பர்களே. நம்ம முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம், சைனா தன்னுடைய ரேர் எர்த் மினரல்ஸுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கான கட்டுப்பாடு பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால உலகத்தில் என்னென்னலாம் இம்பாக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அவங்களோட அந்த டிசிஷன் வந்து அவங்களுக்கு பூமாரங்கா திருப்பி அடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறோம். உலக நாடுகள் வந்து சைனா பேரில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து கொஞ்சம் குறைஞ்சு போய் ஆல்டர்னேட்டிவாக இந்த நம்ம எப்படி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவாக போகிறாங்க. இது வந்து ஒவ்வொரு கண்ட்ரியும் எந்த மாதிரி டைப்பில் போகிறாங்க, ஒவ்வொரு கம்பெனியும் என்ன மாதிரியான ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்தியாவும் நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். சைனாவினுடைய ரேர் எர்த் மினரல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான கட்டுப்பாடு பண்ணினாங்க. அதனால இப்போ வந்து உலக நாடுகள்லாம் சைனா பேரில் நம்பிக்கை இழந்து ஆல்டர்னேட்டிவ் சப்ளை செயினுக்குள்ளே போகிறோம். அதுவே அவனுக்கு ஒரு பதிலடி தான். இக்னோர் பண்ணிட்டு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதுவே ஒரு பெரிய பெரிய பதிலடி தான். எப்படி நம்ம வந்து அவனுக்கு தர்மடி கொடுத்துருக்குறோம்னு ஒவ்வொருத்தரும் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அமெரிக்கா வந்து மைனிங்குள்ளே தான் போகிறாங்க. அவங்களுடைய பெரிய கம்பெனி எம்பி மெட்டீரியல்ஸ், அவங்க வந்து ஆஸ்திரேலியாவோட ஒரு பெரிய கம்பெனி லினாஸோட ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து இப்போதான் நம்ம வந்து இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட், அது வந்து நம்ம ஆர்பிஐ மாதிரி, பேங்க்குக்கு ஆர்பிஐ மாதிரி ரேர் எர்த் மைனிங்க்கு வந்து அந்த கம்பெனி அந்த இது இருக்குது. அது பப்ளிக் செக்டார் கம்பெனி தான். ஆனால் லிஸ்ட் ஆகாது, லிஸ்ட் ஆகலை, அதை நான் பார்த்துருக்குறேன். ஸோ இப்போ அவங்க நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் அதை எக்ஸிக்யூஷன் பண்ணணும். இதுக்கிடையில வேதாந்தா நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இதுக்கு இடையில இதெல்லாம் டைம் எடுக்கும். அதனால நம்ம வந்து ஆஸ்திரேலியாவோட ஒரு கூட்டணி பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே போன வீடியோல ஆஸ்திரேலியா, பிரேசில், அதுக்கப்புறம் இந்த சைடு வியட்நாம், ஆப்பிரிக்கா, இந்த சைட்லாம் நம்ம வந்து கூட்டணி பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணுறோம். அதில் ஆஸ்திரேலியாவோட கூட்டணி பண்ணியிருக்கிறோம். தென் ஜப்பான் வந்து ரீசைக்ளிங்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து டோட்டலாக ரீசைக்ளிங்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணி அவங்க கொண்டு வராங்க. அமெரிக்கா இந்தியாவில் மைனிங்குள்ளே போகிறோம், ஜப்பான் வந்து ரீசைக்ளிங்குள்ளே போகிறாங்க. அவுட் சைட் சைனா கம்பெனிஸ்லாம் எப்படி வந்து டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க, என்ன மாதிரிலாம் பிஸ்னஸ் டைஅப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். லினாஸ் ரேர் எர்த்ஸ் வந்து ஆஸ்திரேலியா, மலேசியா, இவங்க வந்து எம்பி மெட்டீரியல்ஸ் யூஎஸ்ஏவோட அவங்க வந்து ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. சால்வியா இவங்க வந்து பெல்ஜியம் கெமிக்கல், இவங்க வந்து பிரான்ஸோட சேர்ந்து ப்ரொடக்ஷன்ஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வாக்கம் கெமிலைஸ், இவங்க வந்து ஜெர்மன் கம்பெனி. இந்த கம்பெனியை வந்து ஒரு அமெரிக்கா கம்பெனி ஆரா பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கா கம்பெனி வந்து அவங்க வந்து பை பண்ணிட்டாங்க. இலுக்கா இவங்க வந்து ஆஸ்திரேலியாவோட கம்பெனி. இவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட் அவங்க போட்டு 2025-26 அது வந்து ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுது அப்படிங்கிறத நமக்கு வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
அடுத்ததாக போஸ்கோ ஸ்டார் குரூப். இது வந்து ஒரு சவுத் கொரியா கம்பெனி. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்கனாக்க, ஜெர்மன் அண்ட் அமெரிக்கா இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் வாகனம் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு நிரந்தர காந்தங்களை நாங்களே வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க பிரச்சனை தீர்ந்துச்சு. இப்போ நியோ பெர்ஃபார்மன்சஸ் மெட்டீரியல்ஸ், இது வந்து கனடா லிஸ்டட் கம்பெனி, கனடாவில் இருக்கக்கூடிய டொரண்டோ லிஸ்டட் கம்பெனி. இவங்க வந்து ஒரு பெரிய கம்பெனி. இவங்க வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு ரிசோர்சஸ் இருக்குன்னு பாருங்க. சைனாலையும் இருக்குது, America, German, Canada, Thailand, England, இது மாதிரி எல்லா கம்பெனிலையும், சாரி எல்லா கண்ட்ரிலையும் உங்களுக்கு ரிசோர்சஸ் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, எஸ்டோனியாலையும் ஒரு புதுசாக வந்து காந்த ஆலையை ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தியாக இருக்குது. சஸ்காச்சுவான் ரிசர்ச் கவுன்சில், இது வந்து கனடாவோடது. இவங்க வந்து பதப்படுத்தும் தொழிற்சாலை, அரிய மண்ணை பதப்படுத்தும் தொழிற்சாலையை நிறுவுறாங்க. அதுக்கு அரசாங்கமே வந்து எய்டு கொடுக்குறாங்க, ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து நான் வட அமெரிக்காவில், அதாவது நார்த் அமெரிக்காவில் முதல் முதல்ல இந்த வசதியை வந்து இவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க, உற்பத்தியும் ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் வந்து வியட்நாமில் இருக்கக்கூடிய ஹங்தின் குரூப்ல இருந்து 3000 டன் வருஷத்துக்கு வாங்கி இவங்க வந்து இங்கே அதாவது இம்போர்ட் பண்ணி இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ராசஸை ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறத தகவலாக பார்க்க. அடுத்ததாக ரெயின்போ ரேர் எர்த், இவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்கா கம்பெனி. இவங்க புதுசாக ஒரு யூனிட் போடுறாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஃப்ளோரிடாவில் உள்ள கே டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு டெக்னாலஜி. இது வந்து பார்த்தோம்னாக்க சுற்றுப்புற சூழலுக்கு உண்டான பாதிப்பெல்லாம் நிறைய மினிமைஸ் பண்ணுது அப்படிங்கிறது பார்க்குறாங்க, எக்கோ ஃப்ரெண்ட்லி மாதிரி. அதாவது அந்த டெக்னாலஜியை வச்சு இவங்க புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த கம்பெனி ENERGY ஃபியூல்ஸ், இது அமெரிக்காவோட கம்பெனி தான். ஜூன் 10ஆம் தேதி அவங்களுடைய கமர்ஷியல் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரெண்டு ப்ராடக்ட் அப்படின்னு சொன்னாக்க, நியோடைமியம் அண்டு பிரிசியோடைமியம், இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கும் வந்து அவங்க பண்ணுறாங்க. வருஷத்துக்கு 1000 டன் வந்து ப்ரொடக்ஷன் டார்கெட் வச்சு அவங்க கொண்டு போகிறாங்க. ஸோ இப்போ இது அவங்களுடைய உள்நாட்டு சப்ளை செயினுக்கு வந்து இது நிறைய ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது நம்ம தகவலாக. நம்ம இந்தியாவுடைய மூமெண்ட்டு ப்ரொடக்ஷனை ஒட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, டொமஸ்டிக் நம்ம இந்தியாலையும் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், மைனிங் கண்டுபிடிக்கிறோம், ஆராய்ச்சி பண்ணுறோம். அதே சமயத்தில் ஆப்பிரிக்காலையும் நமக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சி பண்ணுறோம். அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு மல்டிபிள் சோர்சஸை நம்ம பண்ணுறோம். தென் நம்ம வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி சிஸ்டம் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான ரிசர்ச் அண்டு ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. ப்ரொடக்ஷன் அதுக்கு உண்டான ரிசர்ச் அண்டு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, இந்தியாலையும் சரி ஆப்பிரிக்காலையும் சரி. தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து இந்த மீன் டைம், ஏன்னா இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகணும், லேட் ஆகும், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும், ப்ரொடக்ஷன் வர்றதுக்கு லேட் ஆகும். அதனால இந்த மீன் வைல் இப்போதைக்கு நம்ம தற்காலிகமாக வந்து ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியாவோட ஒப்பந்தம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய நீட்க்கு ஏற்ற மாதிரி எப்படியெல்லாம் விரிவாக்கம் பண்ணணுமோ அந்த முயற்சியும் நம்ம வந்து இப்போலேருந்தே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
இதில் வேதாந்தாவோட செயல்பாடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஹிந்துஸ்தான் சிங்க் அவங்களோட சப்சிடரி கம்பெனி. அதை மூலமாக தான் இவங்க வந்து இந்த விஷயங்களை நிறைய செய்கிறாங்க. இதில் வந்து இந்தியாலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டெபாசிட் பண்ணி மைனிங் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறது முதற்கொண்டு அவங்க அதில் இருந்து அவங்க பார்க்குறாங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்குறாங்க. இது மைனிங் இதில். இதுக்கப்புறம் ரீசைக்கிளிங்கில் வந்து பாக்சைடு வேஸ்ட்ல இருந்து ரீசைக்கிளிங் மெத்தடில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட CSIR மூலமாக அதுக்குண்டான ஆராய்ச்சி பண்ணி அதுவும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். இதே மெத்தட்ல இவங்க வந்து ஹிண்டல்கோவும் பண்றாங்க, ஆதித்யா பிர்லா குரூப் ஹிண்டல்கோவும் பண்றாங்க. இன்னும் வேற சில கம்பெனிஸ் என்னென்ன பண்றாங்கிறத நம்ம தகவல் வர வர நம்ம பகிர்வோம். இப்போ ஹிண்டல்கோவும் இதே மெத்தட்ல பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரியான செய்திகளை பார்க்கும்போது இந்தியாவோட ஸ்டாக் லிஸ்ட்ல ஃபாரின் ஸ்டாக் லிஸ்ட்ல இருக்கிறவங்க அந்த ஃபாரின் கம்பெனிஸ் பார்த்துக்கலாம். நம்ம இந்தியாவோட ஸ்டாக்ல இருக்கிறவங்க வந்து வேதாந்தா அவங்க வந்து ஹோல்டிங் கம்பெனி, அவங்களுக்கு கீழே சப்சிடரி கம்பெனி ஹிந்துஸ்தான் ஜிங்க் இருக்கு, ஹிண்டல்கோ இருக்கு, நால்கோ இருக்கு, Hindustan copper, Coal India, NMDC, இதெல்லாம் முக்கியமான கம்பெனிஸாக நம்ம பார்த்துட்டோம். நான் வந்து லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் போட்டதுக்கு வந்து ஏதோ ஒரு இதுல இருந்து அப்படியே CSV ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கணும்னு சொல்லி வந்துச்சு. அப்படி நம்ம பார்க்கும்போது இதுல வந்து நமக்கு 54 கம்பெனி வருது. இது மைனிங் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கும். அயன் அண்ட் ஸ்டீல் இருக்கும், அலுமினியம் இருக்கும், காப்பர் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த speciality chemicals, sorry speciality minerals, இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அதுக்குண்டானதும் இருக்கும். ஸோ இப்போ அதை எல்லாமே வரக்கூடிய கம்பெனி வந்து மொத்தம் நமக்கு இதில் 53 கம்பெனி லிஸ்ட் ஆயிருக்கு. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்தது ரொம்ப முக்கியமாக Vedanta, Hindustan Zinc, Hindalco, NALCO, Hindustan Copper, Coal India, NMDC, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்டாக்ஸ். இது உள்ளடக்கி இது போக இன்னும் ஒரு 53 கம்பெனி இருக்கு. அதுல ஒரு 16 கம்பெனி போன வீடியோலயே நம்ம பார்த்தோம். இது மோயில், அதுக்கப்புறம் வந்து அஷபூரா, இதெல்லாம் வந்து நம்ம ஒரிசா மினரல்ஸ், இதெல்லாம் வந்து போன இதுலயே நம்ம வந்து பார்த்தோம். போன தடவை வீடியோலயே நம்ம பார்த்துருந்தோம். சாரதா ENERGY மினரல்ஸ், இந்த பாண்டி ஆக்சைடு அண்ட் CHEMICALS அதுவும் இருக்கு, முகுந்த், இதெல்லாம் வந்து முக்கியமான கம்பெனிஸாக இருக்கு. லாயிட் என்டர்பிரைசஸ் இதுவும் ஒரு முக்கியமான கம்பெனி தான். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு சர்ச் பண்ணிட்டு எவன் நமக்கு வந்து நம்பிக்கையாக இருக்கோ அதில் நமக்கு என்ன மாதிரியான நல்ல முடிவு எடுக்க முடியுங்கிறத நம்ம பார்க்கலாங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.